இல்லை, பல ஹீரோக்கள் வந்து அப்படி தான் அழிஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் கேள்விப்பட்டோம்.
அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
இந்த Adjustment அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பல முன்னணி நடிகர்கள் வந்து அப்படி தான் இதுவாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதான் அதெல்லாம் இருக்கா சார் சினிமாவில்?
அப்படி இல்லைன்னா இந்த நடிகைகள்லாம் மீட்டுன்னு பேட்டி கொடுப்பாங்களா? என்ன அந்த டைரக்டர் அப்படி டார்ச்சர் பண்ணால் இப்படி டார்ச்சர் பண்ணான்னு பேட்டி கொடுப்பாங்களா? சினிமானாலே அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு கலாச்சாரம் உருவாயிடுச்சு. அது ரொம்ப தப்பு. ஒரு பொண்ணு நடிக்க வந்தாங்கனாக்கா அவளை நடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு உன்னோட அந்தரங்க ஆசையும் அதுக்கு எத்தனையும் விபச்சார பெண்கள் இருக்காங்க, அவங்கள பயன்படுத்திக்கோ. நீ எதுக்கு நடிக்க வர பெண்கள்கிட்ட இந்த மாதிரி இது பண்ணிகிட்ருக்க? இது அயோக்கியத்தனம் இல்லை. இதை வந்து கண்டிப்பாக அது பெண்களே மாற்றிடுவாங்க. பெண்கள் வந்து சினிமாவுக்கு நிறைய வருவாங்க இனிமேல்ட்டு. பெண்கள் சினிமா துறையில் நிறைய வந்தாங்கனாக்கா பெண் கிரியேட்டர் இப்போ லே அசிஸ்டன்ட் லேடிஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் பெண்கள் நிறைய சினிமா துறைக்கு வரணும். வந்துன்னா வேறு
அந்த Adjustment அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்போ வந்து சினிமாலேருந்தே இருக்கா சார்?
அன்றைக்கி இருந்தது, ஆனால் அன்றைக்கி மறைவாக நடந்தது. இன்றைக்கி வெளிப்படையாக தெரியுது. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணினா தான் உனக்கு சான்ஸுங்கன்னு ஒரு டார்ச்சர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நியாயமான கோபம் வரும்ல. நடிக்க வந்தம்மா அட்ஜஸ்ட் பண்ண வந்தம்மான்ட்டு. எல்லாத்துக்கும் மேலே ஒரு கேரக்டர் நடிக்கணும், ஒரு கேரக்டர் டைரக்டரும் ஒரு பதினாறு வயசு பொண்ணை டார்ச்சர் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு கோபம் வருமா வராதா சொல்லுங்கள்? நியாயமான கோபம் தானே.
அந்த மாதிரி ஏதாச்சும் இயக்குனர் பேரை சொல்ல முடியுமா சார்?
ம் பேர் இருக்குது நிறைய பேர். பழைய டைரக்டரில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சொல்லலாம். இப்போ புது டைரக்டரில் எனக்கு தெரிஞ்சு நான் இருக்காங்க ஒரு சில பேர் புது டைரக்டர்னு இருக்காங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ட்டு நிறைய பேர். அது எதுக்கு நம்ம அவங்க பேரெல்லாம் எதுக்கு? அது அந்த
இல்லை சார், பார்க்குற மக்களுக்கு அது வந்து அவேர்னஸாக இருக்கும்ல சார்.
இல்லை அந்த மா அந்த பொண்ணுங்களே இதை பேட்டி கொடுத்துருக்கேன், எனக்கு அந்த படத்தில் அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணேன், இந்த நடிகை இந்த மாதிரி பண்ணான் அப்படின்னு அந்த பொண்ணுங்களே பேரோட தான் பேட்டி கொடுத்துருக்கு. அதை பார்த்துட்டு போட்டோம். இப்போ பயில்வான் ரங்கநாதன் சொல்கிறான்ல, அந்த அவ அவளோட படம் இவளோட படத்தான்ட்டு, அதை மாதிரி அதெல்லாம் உண்மைதான்.
உண்மையா சார் அதெல்லாம்?